ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மையால நடந்த ஒரு கதைங்க. ஒரு அம் அம்மாவுக்கு மூணு பொண்ணுங்க. வீ வீட்டுக்காரர் கிடையாது. பெரிய பொண்ணு நல்லா படிச்சிடுதுங்க. படித்து வேலைக்கு போய் ஐடி சம்பாதிக்குது. ஒன்றரை லட்சம் ஒரு லட்சம் சம்பாதிக்குதுங்க. மீதி இருந்த ரெண்டு பொண்ணு, அந்த பொண்ணு லவ் பண்ணி ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிச்சிங்க. அந்த புள்ள தங்கமான புள்ள. அவர் வந்து ரெண்டு கொழுந்தியாவையும் கல்யாணம் பண்ணி நல்ல இடமா கொடுத்துட்டாருங்க. இப்போ அந்த அம்மா ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்து அவங்க அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு ஒரு வேலை செய்கிறவங்க கூட துணைக்கு அந்த பொண்ணு வச்சிருக்குதுங்க. இந்த பொண்ணுங்க வீட்டுக்கு விருப்பப்பட்டால் போய் நாலு நாள் பத்து நாள் அந்த அம்மா மூணு பொண்ணு ஊட்டியும் இருந்துட்டு வராங்க. அவங்க எதுக்கு சொல்கிறேன்னா, மூணு பிள்ளைங்கள பெற்றா கூட ஒரு அம்மா அப்பாவை பார்த்துக்க மாட்றாங்கங்க. இருக்க முடியல இப்போ சூழ்நிலை. ஆனால் அந்த அம்மா மூணு பொண்ணுங்களை பெற்றாங்க புருஷன் இல்லாமலே. மூணு பொண்ணுங்களும் அந்த அம்மாவை ராணி மாதிரி பார்த்துக்கிறாங்கங்க. அந்த அம்மா ரொம்ப சூப்பராக இருக்கிறாங்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாருங்கள்.